ஏழாவது நாள். நேற்று ரொம்ப மனசு மனசுக்கு காயப்படுத்திட்டாங்க. ஒரு ஃபோட்டோ வெளியே வச்சு சாமி கும்பிட்டா எப்படா தொழிலோட பார்க்குறோம், என்னை பைத்தியக்காரங்கிறான்டான்னு பேசுகிறானுங்க. என்ன ஒண்டியும் கும்பிட்டுருக்கிறதா என்னை பைத்தியமாகவே நினைக்கிறானுங்க. நீங்களும் உங்களை கெஞ்சி கெஞ்சி கேட்டால் கூட எந்த வீடியோ எதுவும் ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. விட்டுருணுன்னு பயமாக இருக்குது. நாலு முறை போயிட்டேன், ஒரு முறை அனுப்பிவிடுங்க. இன்னும் ஒரு முறை போயிட்டா பரவாயில்ல. இந்த வண்டி ரோட்டில் போனால் பேசுறது உங்களுக்கு காது கேட்க மாட்டேங்குது. ஏன் ஒரு என் மனசில் வரணும்? எல்லா மனுஷனும் இருக்கிறாரு, ஏன் எனக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக வரணும்? இந்த எழுபது நாள் எப்படி கடைப்பிடிக்க போகிறேன்னு தெரியல. ஆனால் நீங்களும் ஒரு லைக், ரெண்டு லைக், மூணு லைக் இத்தனை நாளாக போட்டுட்டு இருக்கிறேன். அவன் என்னமோ பண்ணுறான். இது மாதிரி போட்டால் சுத்தமாகவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. பயங்கரமான பைத்தியமே ஆகுது எனக்கு. தொடங்கி நாளாக எடுத்து ஏழு நாள் எடுத்து வச்சிட்டோமே, என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. எந்த சப்போர்ட்டுமே இருக்க மாட்டேங்கிறீங்க. பார்ப்போம், முடிஞ்ச அளவு ஒரு தான் போராடி பார்க்குறேன். ஒரு தரம் என்ன என்ன பண்ணுறது தெரியல.